சார், நம்ம யூடியூபோட வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஒரு பெண், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு திருமணம், அவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. அவங்க கணவர் வந்து ரொம்ப நல்லவர், ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறாரு, அவங்க குழந்தையோடையும் நல்ல ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட வேறு சில பெண்களோட அவருக்கு தொடர்பு இருக்குது. இதை கேட்கும்போது ப்ராப்ளம் வருது. அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணுறது? தன்னுடைய கணவர் பல பெண்களோடு தொடர்பில் இருப்பதை எப்படி அவருக்கு தெரியாமலே அதை வந்து சரி செய்வது அல்லது அதை நிறுத்துவது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள் டாக்டர்.
இந்த விஷயம் வந்து உலகம் முழுசும் எல்லா நாடுகள்லையும் எல்லா இடத்துலையும் இருக்கிற பிரச்சனை தான். இதுக்கு வந்து பர்சனலாக தான் சில விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும், பப்ளிக்காக சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த பிரச்சனையை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்றது ஜென்ரலாக ஒரு ஓவராலாக பப்ளிக்காக நம்ம சொல்லலாம். ஒரு கணவன் மனைவிக்கு இடையே ஏதோ ஒரு விஷயம் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் குறைபாடாக இருந்தால் அதை தேடி மனித மனம் இன்னொரு இடத்துக்கு போகும். இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆ அதெல்லாம் இல்லை, நான் எல்லாம் கரெக்டாக இருக்கேன், நான் பக்கவாக இருக்கேன், அதெல்லாம் எந்த குறையும் வைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. சைக்காலஜிக்கலாக பார்க்கணும். கர்மிக் ரீதியாக வேறு ரீசன், நம்ம கர்மா பற்றி தனியாக பேசுவோம். அது கர்மா, அவர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு முதல் காரணம் கர்மா. அந்த கர்மாவை வந்து நீங்கள் என்ன சரி பண்ணணுன்ற டெக்னிக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடுவார். சரி பண்ண முடியும், அது தப்பு கிடையாது, சரி பண்ண முடியும். எக்ஸ்டர்னல் ரீசன் சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட அவர் எதிர்பார்க்குறாரு, அந்த விஷயத்தை அவரும் ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லலை, நீங்களும் அதை வந்து உணரலை. அந்த தேடுதல் இருக்கும் பொழுது அந்த தேடுதல் யார்கிட்ட கிடைக்குதோ அவங்ககிட்ட அவங்க போவாங்க. நான் எல்லா விஷயத்துக்குமே சொல்லுவேன், நோயாகட்டும் வாழ்க்கையில் பிரச்சனையாகட்டும் எதுவாக இருந்தாலும் ரெண்டு ரீசன் இருக்குது, எக்ஸ்டர்னல் ரீசன், இன்டர்னல் ரீசன். நான் எல்லாமே வீடியோவில் அடிக்கடி சொல்லுவேன். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், எக்ஸ்டர்னல் ரீசன் மட்டும்தான் பார்க்கணும். நான் நல்லா மனைவியாக இருக்கிறேன், என் கணவரும் நல்லவராக இருக்கிறார், இதெல்லாம் அன்பாக பாசமாக இருக்கார், ஆனால் அவர் மட்டும் வேறு இடத்துல தொடர்பு வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு ஜென்ரல். கர்மிக் ரீதியான காரணங்கள் நிறையா இருக்குது. கர்மிக் ரீதியான காரணங்கள் இவங்களுக்கு ஒரு நாலு காரணங்கள் இருக்குது. அந்த நாலு காரணத்தை அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கணவர் வந்து அதை தெரிஞ்சிடுவார், மாறி வந்துடுவார், அது நடக்கும். எக்ஸ்டர்னல் ரீசன் சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ அவர் மனசில் ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை அவரும் ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லலை, நீங்களும் அதை சரியாக உணர்ந்துக்கல. அந்த எதிர்பார்ப்பு உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னால அவர் வந்து இன்னொரு இடத்துல அதை தேடுறார். ஸோ உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த அம்மா கிட்ட அந்த விஷயம் அவங்ககிட்ட இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்றது உங்களால் உணர முடிஞ்சால் பெஸ்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை அவரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் அதிலிருந்து வந்துடுவார். இது ஒரு காரணம். ஹஸ்பண்ட் சைட்லையும் சரி, ஒய்ஃப் சைட்லையும் சரி, ரெண்டு பேருடைய விஷயத்துலையும் ஒய்ஃபுங்களும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம். நான் சொல்ல வேண்டாம், நீங்களும் சொல்ல வேண்டாம், தினம் தினம் பேப்பரில் பார்க்குறோம், மீடியாவில் பார்க்குறோம். கணவனுக்கு மாறாக வேற மற்றவங்ககிட்ட தொடர்பு வச்சுக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க. கவுன்சிலிங்க்கு நிறைய பேர் வருவாங்க, நம்மகிட்ட கவுன்சிலிங் நிறைய பேர் வருவாங்க. அந்த கவுன்சிலிங்னா ஜென்ரலாக நான் கவுன்சிலிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுத்தேன். சில டைமில் husband wife counselling one hour கூட போகும். ஒரு கப்பலுக்கு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கவுன்சிலிங் போயிடுச்சு. ஆறு மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு ஆறு மணி நேரம் கவுன்சிலிங். இவர் வந்து அந்த அம்மாவை குறை சொல்கிறாரு, அந்த அம்மா இவரை குறை சொல்கிறாரு. ஸோ இந்த கணவன் மனைவி உறவுன்றது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பகுதி, ரொம்ப முக்கியமான பகுதி. எந்த இடத்துல அவர் என்ன எதிர்பார்ப்பு உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, அவர் எது எதிர்பார்க்கிறாருன்றத அவர் வந்து ஓப்பனாக சொல்லலைனாலும் சில வகைகள் அதை வெளிப்படுத்தி இருப்பார், அதை அவர் வெளிப்படுத்துவாங்க. அது வந்து body language, body language, not mind language, body language. Body லாங்குவேஜ்லையும் வெளிப்படுத்திருப்பாங்க, மற்ற விஷயத்துலையும் வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கேட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்ச் பண்ணி அதுக்கு ரெமெடி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் அந்த பழக்கத்தை விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்துடுவார். அதை நீங்கள் பண்ணாத வரையில் அவர் அப்படி தான் இருப்பார். ஸோ இது வந்து பின்னாடி வந்து பிரச்சனைக்கு வரும், பின்னாடி வந்து ப்ராப்ளம் வரும். இதனால நம்மளுடைய சொசைட்டியில் நம்ம டிக்னிட்டி பாதிக்கப்படும். அவங்க தெரிஞ்சாலும் கூட அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு இம்பல்ஸ் உள்ள இருக்குது. அந்த இம்பல்ஸ் பின்னாடி கர்மா இருக்குன்றது வேறு சமாச்சாரம். பட் எக்ஸாம் தான் நீங்கள் அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும் தெரிஞ்சு அதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவர் மாறிடுவார், மாற முடியும். ஸோ உலகம் முழுசும் இந்த கணவன் மனைவியினுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப் நல்லாவே இருக்கும். இந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் சரியில்லைன்னு வச்சிங்களா, அவங்க எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனாக இருந்தாலும் பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் லைஃப் வந்து வேஸ்ட்டு தான்.
அது வந்து வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ண சந்தோஷத்தையோ நிம்மதியோ அமைதியோ கொடுக்காது. அது ஒரு குறை குறையாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை வந்து சாதாரண குடிமகன்லேருந்து பெரிய பெரிய விஐபிஸ், விவிஐபிஸ், பெரிய லெவலில் நீங்கள் யாரெல்லாம் இமேஜின் பண்ணுங்க அவங்க வரைக்கும் இருக்குது. நல்லா நோட் பண்ணிங்க. இந்த பிரச்சனை வந்து சாதாரண மனிதர்கள் பெரிய பெரிய விஐபிஸ், விவிஐபிஸ், பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ், பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. அவங்க குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது. சில பேர் விஷயம் வெளியில் வருது, சில பேர் விஷயம் வெளியில் வர்றது, சில பேர் விஷயம் உள்ளதே புகஞ்சிக்கிட்டு இருக்கு. சில பேர் விஷயம் வந்து அப்படியே அமைக்கிறாங்க, வெளியே தெரியாது, பட் they are suffering. சில பேர் விஷயம் அது பிரபகண்டா பண்ணிட்டு அது வெளியே கொண்டு வராங்க. பட் இந்த கணவன் மனைவி உறவுன்றது வந்து ரொம்ப ஹோலியஸ்ட்டு ஆன விஷயம். அது எல்லா மதங்களுமே கணவன் மனைவி உறவுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லா மதங்களுமே வந்து கணவன் மனைவி தவிர வேறு யார்கிட்டையும் தொடர்பு வச்சுக்க கூடாது, மனைவி கணவனை தவிர வேறு யார்கிட்டையும் தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னா எல்லா மதங்களுமே சொல்லுது. எந்த மதமும் இது விதிவிலக்கில்லை, எல்லா மதமும் அதான் சொல்லுது. எல்லா மதங்களும் சொன்னாலும் எல்லா மதங்களுடைய கோட்பாடுகளெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் அந்தந்த மதத்தினுடைய கடவுளை நம்பி அந்த ஜபம், தியானம், பிரார்த்தனை எல்லாம் பண்ணாலும் மக்கள் தவறு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது ஏன் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, there is some misunderstanding between them. ஏதோ ஒரு பாயிண்ட், அது சில பேருக்கு ஒரு பாயிண்டாக இருக்கலாம், சில பேர் நாலஞ்சு பாயிண்டாக இருக்கலாம். இந்த பாயிண்ட்ஸ் என்னென்னு சொல்லி அனலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம தான் கரெக்டு, நம்ம தான் பர்ஃபெக்டு, நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கும், அவர் தான் தப்பு அப்படின்ற மென்டாலிட்டியை வந்து இங்கே கொஞ்சம் டெம்பரரியாக வித்ட்ரா பண்ணிவிட்டு, இல்லை சைடை ஓரம் ஒதுக்கி தள்ளிட்டு கொஞ்சம் உங்களை நீங்களே வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய கணவரை நீங்கள் உங்கள் வழிக்கு கொண்டு வந்துட முடியும். அதே போல் ஆண்கள் யாருக்காவது இந்த மாதிரி மனைவி இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னாலும் உங்கள் மனைவி உங்கள் வழிக்கு கொண்டு வர முடியும். ஸோ மாற வேண்டியது நீங்கள் தான். நீங்கள் கொஞ்சம் மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இது நடக்கும். இது வந்து இப்போ கேட்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுசும் இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எல்லா நேயர்களுக்குமே நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி குடும்ப வாழ்க்கையை நிம்மதியாகவும் அமைதியாகவும் நீங்கள் வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ டிகேட் பண்ண பண்ணுங்க. அங்கே ஈகோ பார்க்க வேண்டாம், அங்கே ப்ரெஸ்டீஜ் பார்க்க வேண்டாம். ஈகோ, ப்ரெஸ்டீஜு, கௌரவம், என்னென்ன வேர்டோ சொல்லலாம், எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நீங்கள் கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்போ ஒரு கணவன் வந்து மனைவியை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதும், ஒரு மனைவி கணவனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதும் அது பெரிய கலை, பெரிய கலை.
இன்னைக்கு இன்னைக்கு மாடர்ன் ட்ரெண்டு வந்து செக்ஸ் எஜுகேஷன் கொடுத்தா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செக்ஸ் எஜுகேஷன் கொடுத்தாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து பியாண்ட் the sex education சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு மாடர்ன் சொசைட்டி வந்து செக்ஸ் எஜுகேஷன் இல்லாதனால இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி கிடையாது. Sex education one of the part, but beyond the sex education இந்த பாலியல் கல்வி தவிர தாண்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களையெல்லாம் ஃபாலோ பண்ணும்பொழுது மட்டும்தான் ஒரு கணவன் மனைவி முழுமையாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சில டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்களிடம் அன்பாக இருப்பார். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.